Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வெண்பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த வெண்பொங்கலுக்கு நான் ரெண்டு டம்ளர் வெள்ளை பச்சரிசியும் அரை டம்ளர் பாசி பருப்பும் எடுத்திருக்கிறேன். இதை நம்ம நல்லா க தண்ணியில் கழுவி எடுத்துக்குவோம். சிலர் வந்து பாசி பருப்பை கொஞ்சம் வறுத்துட்டு கூட போடுவாங்க, ஆனால் நான் வறுக்காமல் தான் போடுவேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் லைட்டாக வறுத்துட்டு கூட இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நான் வந்து ப்ரெஷர் குக்கரில் வைக்கலான்னு இருக்கேன். நீங்கள் வந்து சாதாரண பாத்திரத்தில் கூட இதை நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ ரெண்டரை கப்னால் நான் வந்து அஞ்சு கப் அளவு மாதிரி தண்ணி ஊற்றிக்குவேன். ஆனால் சிலர் ஆறு கப் தண்ணி ஊற்றி கொஞ்சம் குலை குலைவாக வேணும்னா நீங்கள் ஒரு ஆறு கப் மாதிரி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ப்ரெஷர் குக்கரில் சரி, ஒரு பாத்திரத்தில் சரி, நம்ம தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு அதில் வந்து கடுகு வெந் கடுகு போட்டுக்குவோம். போட்டுட்டு உளுத்தம் பருப்பு, கடலை பருப்பு நம்ம இதுக்கு போட்டுக்குவோம். வெந்தயம் போடுறதுனா கூட போடலாம். வெந்தயம் போட்டாலும் நல்ல வாசனையாக தான் இருக்கும். நான் வெந்தயம் போட மாட்டேன். கடுகு, உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு போட்டுக்குவேன். இது கொஞ்சம் எண்ணெயில் நம்ம தாளிக்கிற வரைக்கும் இருந் இருக்க வச்சுட்டு சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். சீரகம் நான் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் நிறைய வேணும்னா கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் கூட போட்டுக்கலாம். நல்லா சீரக வாசனையோடு நல்லாயிருக்கும். பிள்ளைகளுக்கு ரொம்ப சீரக வாசனை பிடிக்காது அப்படிங்கிறதுனால நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மாதிரி சீரகம் போட்டிருக்கேன். இப்போ நாம் இது கூட என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா மிளகு கொஞ்சம் சேர்த்துக்கணும். மிளகு சேர்த்துக்கணும். மிளகோட நான் கருவேப்பிலையும் முந்திரியும் திராட்சையும் சேர்த்துக்குவேன். அதாவது கஜு ப்ளம்ஸையும் இதோட நான் சேர்த்துக்குவேன். சேர்த்துட்டு இதை நம்ம கொஞ்சம் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இதில் நம்ம வந்து இஞ்சி துண்டுகள், கண்டிப்பாக இஞ்சி துண்டுகள் போட்டால் நல்லா வாசனையாக இருக்கும். இல்லாட்டி நீங்கள் இஞ்சை வந்து நல்லா வெட்டிட்டு நச்சிட்டு கூட நீங்கள் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நான் அரிசியை இதோட சேர்த்துக்கிறேன். அரிசியையும் பருப்பையும் நான் இதோட சேர்த்துக்க போகிறேன். இப்போ நான் ரெண்டரை கப்புக்கு அஞ்சு கப் அளவு தண்ணி ஊற்றி மூணு விசில் வச்சு எடுப்பேன். அப்படி உங்களுக்கு வேணும்னா நல்லா கொஞ்சம் குலைவாக வேணும்னா நீங்கள் ரெண்டரை கப் அளவுக்கு மாதிரி ஆறு தண்ணி ஆறு கப் அளவு மாதிரி தண்ணி ஊற்றிட்டு நாலு விசில் வச்சு எடுத்தீங்கன்னா கொஞ்சம் குலைவாக வந்திருக்கும். குலைவாக வேணுங்கிறவங்க அப்படி செஞ்சுக்கலாம். இல்லாட்டி பாத்திரத்துலேயே நீங்கள் வேக வைக்கலான்னா கூட நீங்கள் ரெண்டரை கப்புக்கு ஆறு கப் தண்ணி மாதிரி போட்டு நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். இப்போ கடைசியாக இதில் நமக்கு உப்பும் நெய்யும் கொஞ்சம் சேர்த்துட்டு தண்ணியையும் ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி போட்டு வேக வச்சிடலாம். சிலர் வந்து இதுக்கு தேங்காய் பால் ஊற்றுவாங்க. ஆனால் தேங்காய் பால் ஊற்றாமல் நம்ம இப்படி தண்ணி ஊற்றி செஞ்சு வேர்க்கடலை சட்னியோடு சாப்பிட்டா ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நம்ம டக்குன்னு அவசரத்துக்கு கூட இந்த இந்த ரெசிப்பியை நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம குக்கரில் விசில் போட்டு விட்டுருவோம். விசில் போட்டு நான் மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பெல்லாம் இதில் சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ப்ரெஷர் குக்கரில் மூடி போட்டுட்டு மூணு விசிலுக்கு மாதிரி எடுத்து வச்சுருங்க. எடுத்து வச்சுட்டு நான் அந்த மூணு விசில் வந்து தம் போகிற வரைக்கும் வச்சுட்டு தான் நான் அந்த விசிலை கலட்டுவேன். அவசரப்பட்டு நம்ம கலட்ட தேவையில்லை. இப்போ இன்னொரு பேனில் நான் வந்து சட்னி ரெடி பண்ணிக்கிறேன். இதுக்கு வந்து தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இதில் நம்ம வந்து கடுகு கொஞ்சம் போட்டுட்டு இது கூடவே நம்ம உளுத்தம் பருப்பு கடலை பருப்பையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்ல பெரிய வெங்காயம் ரெண்டா ரெண்டு பெரிய வெங்காயமும் தக்காளியும் ஒரு ரெண்டு மூணு தக்காளி மாதிரி நீங்கள் வெட்டி அழகாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு அதையும் நம்ம இதோடு சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். இது ஓரளவு நல்லா வதங்கினதுக்கு பிறகு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டு காஞ்ச மிளகாய் ஒரு நாலு சரி சேர்த்துக்குங்க. நல்லா காரமாக வேணும்னா அஞ்சு கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நாலு வெள்ளைப்பூடு பல்ல குட்டியாக வெட்டி அதையும் நம்ம இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கொஞ்சம் வதக்கணும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம இதை கொஞ்சம் ஆற விடணும். ஆற விட்டுட்டு நம்ம இது இது வதங்கையிலே கொஞ்சம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு பச்சை வேர்க்கடலை கடையில் இருக்கும், நீங்கள் வாங்கி அதை நம்ம இதோட சேர்த்து வறுத்துக்கலாம். வறுத்த வேர்க்கடலை இருந்தாலும் பிரச்சனை இல்லை, எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு நீங்கள் செய்யலாம். இப்போ இதை நம்ம வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம வந்து இதை நல்லா ஆற வச்சிருவோம். இது நல்லா ஆறுனதுக்கு பிறகு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ நல்லா இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் ஓரளவு வதங்கிடணும். இந்த வேர்க்கடலை சட்னி ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் காரம் வந்து தேவையான அளவு மாதிரி காரம் போட்டுக்குங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் நல்லா வதங்கி வந்துடும். நல்லா வதங்கினதுக்கு பிறகு ஆற விட்டுருக்கேன். நான் இதை ஆற விட்டுட்டு இப்போ பாருங்கள், மூணு விசில் வந்துருச்சு, தம்மும் போயிருச்சு. இப்போ நான் இதை திறந்து பார்க்குறேன். வெண்பொங்கல் நல்லா வெந் வெந்து வந்திருக்கு. இப்போ நான் வந்து சட்னியும் ஆற வச்சுருந்தேன், அதையும் நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்குவோம் அப்படின்னு ரெடி பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், வெண்பொங்கலை நம்ம கிண்டி பார்ப்போம். நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நீங்கள் வாழை இலை இருந்துச்சிங்கன்னா அதை கூட நீங்கள் அதில் நீங்கள் இந்த இதை அப்படியே எடுத்து வாழை இலையில் போட்டு விட்டுறலாம். அப்படி இல்லாட்டி ஒரு பிளேட்டில் போட்டு அப்படியே லெவல் பண்ணி எடுத்திங்கன்னா கட் பண்ணி கூட சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி மிக்சி ஜாரில் நான் வந்து இந்த வேர்க்கடலை சட்னியை போட்டு அரைச்சிக்க போகிறேன். இப்போ இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு இந்த வெண்பொங்கலும் வேர்க்கடலை சட்னியும் வச்சு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் தேங்காய் சட்னியோட கூட சாப்பிடலாம். நான் வந்து இந்த மாதிரி வேர்க்கடலை சட்னினா பிள்ளைகளுக்கு எப்பயும் பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வேர்க்கடலை சட்னியை தான் நான் எப்பயுமே செய்வேன். இப்போ இந்த வேர்க்கடலை சட்னியும் வெண்பொங்கலும் சாப்பிட்டா ரொம்பவே இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது நான் செஞ்சுருந்தேன், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த வேர்க்கடலை சட்னியோடு நம்ம வெண்பொங்கலும் சாப்பிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிப்பியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு சில வீடியோஸ் போடுறேன். பாருங்கள், வெண்பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நம்ம ஒரு பிளேட்டில் போட்டு ஒரு இல்லாட்டி ஒரு டிஷ்ஷில் போட்டு நல்லா லெவல் பண்ணிவிட்டு அழகாக எடுத்து அப்படி இப்படியும் போட்டு சாப்பிடலாம். நான் ஒரு அவசரத்துக்குனால நான் இந்த மாதிரி போட்டுட்டு வேர்க்கடலை சட்னியை போட்டு இன்றைக்கி பிள்ளைகளுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி பண்ணிட்டேன். Thank you friends.